நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இந்த மாதம் ஜூலை மாதம் முடிஞ்சது இல்லைங்களா? அந்த மாதம் ஃபுல்லாக நான் சேமித்த அமௌண்ட் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கிட்ட இருக்குது. ஒரு அறுபது ரூபாய் கம்மியாக இருக்குது. நாலாயிரம் ரூபாய்க்கு அறுபது ரூபாய் கம்மியாக இருக்குது. இந்த பணம் வந்து நான் எப்படியெல்லாம் சேமித்தேன் அப்படின்றது அதுக்கான ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு போன மாதம் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் எப்படி சேமித்தேன் இந்த பணத்தை அப்படின்ட்டு. அதே மெத்தடில் தான் இந்த மாதம் நான் சேமித்தது. இது புதுசாக பார்க்குறேன் அப்படின்றவங்க வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள், அது இருக்கும்.
கணக்கு எழுதி வைத்தால்தான் லக்ஷ்மி வருவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வரவு செலவு கணக்கு அப்படின்றது எழுதணும். அப்போ தான் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த பாயிண்ட்டு சொல்லினே இருக்கும். எவ்வளவு செலவாகுது, எங்கே அதிகமாக செலவாகுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவதாக வந்து நாம் சும்மாவே இருந்தோம் அப்படின்னா பணம் வந்து கொட்டாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பணம் வந்து வரணும் வரணும்னு நம்ம உக்காந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்கில்லை வளர்க்கணும். இப்போ ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையிலே இருந்துட்டு ஏதாச்சும் பண்ண முடியுமா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன வயசுல ஏதாவது ஸ்கில்லு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை ஏதாவது கற்றுன்னு இருப்பீங்க இல்லைங்களா? அதில் வந்து எப்படி பெருசாக பண்ணலாம், அப்படி பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு பணம் வந்து அதிகமாக வருமானத்தை தரத்துக்கு இது நம்மளுக்கு உதவியாக இருக்கும். மூணாவதாக வந்து என்னுடைய ஒரு மாத பணம் அந்த சேவிங் அப்படின்றது இந்த மாதம் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து இருக்குது. உங்களுடைய இது எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் வந்து நம்மளை மாதம் மாதம் இந்த மாதம் நான் இவ்வளோ சேமிச்சிருக்கேன், அடுத்த மாதம் இதை விட அதிகமாக நான் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். இப்போ செலவுகளை குறைச்சி என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து வீடியோ இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இருக்குது. இதிலெல்லாம் வந்து செலவை குறைக்க முடியும் அப்படின்றது. இப்போ வார செலவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாரம் ஒரு அமௌண்ட் எடுத்துன்னு போயிட்டு கடைக்கு போயிட்டு செலவு வாங்குறோம் இல்லைங்களா? அதில் எவ்வளோ மீதமாகுதோ இல்லாட்டி அதில் எவ்வளவு கம்மியாக செலவாகுது அப்படின்னு பார்த்து அதில் வந்து சேமிக்க முடியும். டெய்லி செலவு ஏதாச்சும் வந்து வாங்கணும் அப்படின்றது ஏதாவது ஒரு செலவு இருந்தே இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இது இப்போ தேவையா அப்படின்னு யோசனை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலையும் நம்ம கடைக்கு போயிட்டு வரப்போ மீதம் இருக்கிற காசும் வந்து எடுத்து வைக்கலாம். நான் வந்து இந்த மாதம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேரீ நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்து அதில் வந்து சேமிக்க முடியும். ஒரு இல்லை கட்டி ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து நம்ம சேரீ வாங்கலாம். ஸ்நாக்ஸ் எப்போவே வந்து ஹோம்மேடு தான், வெளியே வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் அதிகமான பணம் சேமிக்க முடியும். நோ வீண் செலவு. நோ வீண் செலவு அப்படின்றது எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னா, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து இப்போ எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு முடிவு செஞ்சுருங்க. ரொம்ப அத்தியாவசிய தேவை அப்படின்னா மட்டும் வாங்கணும். இப்போ இது இல்லாமல் என்னால் சமாளிக்க முடியுமா, பரவாயில்ல இன்னும் இரண்டு மாதம் பொறுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னா இந்த பொருட்கள் வாங்குறது தான் வந்து வீண் செலவு அப்படின்னு நினைப்பேன். ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு சின்ன பொருள் அது இருக்கும், ஆனால் அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, பெட்டராக இருக்குதுன்னு பார்த்து வாங்குறது தான் வந்து வீண் செலவு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து சேமிக்க வேண்டும் என்கிற will power கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். ஏன்னா செலவு செய்யணும் அப்படின்ற மனசு இருந்தால் அது வந்து அதிகமாக ஆசைப்படுறதுன்னு கூட சொல்லலாம். அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் இன்னும் இதை விட அதிகமாக சேமிக்கணும், இன்னும் சேமிக்கணுன்ற will power இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக சேமிக்க முடியும்.
ஷாப்பில் கொடுக்குற பர்ஸுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து தனித்தனியாக பணம் சேமிக்க நான் பயன்படுத்துவேன். இந்த மாதம் வந்து ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆகஸ்ட் நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். திரும்ப வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கலாம், இந்த பணத்தை சேமித்து நான் எப்படி தனியாக எடுத்து வச்சு வருஷம் ஒரு தங்கம் வாங்க முடியும் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் தெளிவாக வந்து நாளைக்கு போடுற வீடியோவில் சொல்கிறேன். இந்த கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதை நான் தனியாக விளக்கத்தோடு சொல்கிறேன், என்னென்ன பொருள் எவ்வளோ அளவு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஹேர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் அதில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மாதம் ஆனாலும் அது ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும், வெளியே வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அதை இட்லி பொடியாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை ரைஸ் கூட கொஞ்சம் நெய் போட்டு பயன்படுத்திக்கலாம். தோசை சுடுறோம் இல்லைங்களா, அது மேலே வந்து தூவிட்டு போட்டிங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது உடம்புக்கும் ஆரோக்கியமும் கூட. கருவேப்பிலை மரம் இருக்கிறவங்க அப்படின்றவங்க ஈஸியாக செஞ்சுக்கலாம், இல்லை வெயில் காலத்தில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக நீங்கள் டப்பாவில் போட்டு பேக் பண்ணி வச்சுக்கணும். அப்போ அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். அதில் இருக்கிற பருப்புங்க சூப்பரான டேஸ்ட்டுங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி முருங்கைக்கீரை பொடி, பெரண்டை பொடி இதெல்லாம் வந்து நான் செஞ்சு வீட்டிலே வச்சுப்பேன். அதெல்லாம் எப்படி செய்யலான்றது நான் வீடியோவாக போடுறேன்.